முளைப்பாரி தூக்கும் தாய்மார்களும் பால்குடம் தூக்கும் தாய்மார்களும் பதினாறு கால் மண்டபம் அருகே வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போ.
நினைக்கிறோம், இந்த கூட்டம் ஒவ்வொரு வருஷமும் இவங்க போடுறாங்க, ஒவ்வொரு வருஷமும் இப்படி ரதவீதியை சுத்தி வராங்க, என்னைக்குதான் தீபம் ஏத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்படி நாம ஒவ்வொரு வருஷமா வந்துட்டு போறோமா? மக்கள் மத்தியில இன்றைக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. சாதாரண ஏழை எளிய பக்தர்கள் இன்றைக்கு விழிப்புணர்வோடு இருக்கிறான். அவன் பார்த்தான், இந்த மாச கார்த்திகை ஒன்னாம் தேதி அஞ்சு பேர் போனா பக்தர்கள் மேல போய் மர உச்சியில போய் தீபம் ஏத்திட்டு வந்தாயா. உண்மையிலேயே அவனுக்கு இந்து முன்னணி பாராட்டுகிறது. அவன் ஆம்பளை, அவன் ஆம்பளை சிங்கிட்டான். மலை உச்சியில போய் இருபத்தஞ்சு வருஷமா இந்த திராவிடியன் அரசாங்கம் பண்ண முடியாத செயலை இருபத்தஞ்சு வருஷமா கோயில் நிர்வாகம் பண்ண முடியாத செயல அஞ்சு பேர் நின்று அஞ்சு பேர் மலை உச்சியில போய் தீபம் ஏத்திட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஐயோ அம்மா யாருப்பா தீபம் ஏத்துனா யாருப்பா தீபம் ஏத்துனா. அப்புறம் தான் கதை கேட்டா தெரியுது, இங்க லோக்கல்ல உள்ள ஒரு உளவுத்துறை அதிகாரி தான் நம்மாலேயே ஏற்றி விட்டுருக்கிறான். இந்த அஞ்சு பேரை ஏற்றி விட்டதே ஒரு அல்ல, அது ஒரு உண்மையில அவருக்கு ஒரு பாராட்ட சொல்லி வைப்போம். அந்த காவல்துறை அதிகாரி தான் ஏற்றி விட்டதா சொல்லுவாங்க. அஞ்சு பேர் போய் தீபத்தை ஏற்றிட்டு வந்துட்டா. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொரு வருஷமும் நாம இத்தனை பேர் ஆயிரக்கணக்கான பேர் இங்க திரண்டு இந்த மண்ணில விதைக்கக்கூடிய உணர்வு, இந்த மண்ணில எடுக்கக்கூடிய
அம்மன் கோயில் பூட்டப்பட்டது. மாணிக்கபூர் படையெடுப்புல இந்த தமிழ்நாட்டுடைய வரலாறு யாருக்காச்சும் தெரியுமா? முதல்ல இங்க இருக்கிற முஸ்லீம் முதல்ல தெரியுமா? தெரியாது. இந்துக்களுக்கு தெரியுமா? தெரியாது. அது பூட்டி நாற்பத்தி எட்டு ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டில் பல்வேறு போர் நடந்தது. அதுல கிருஷ்ண தேவராயருடைய படை வந்தது. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து கோயில்களை மீட்பதற்காக அவர் படை வந்து அதனுடைய தலைமை தாங்கி வந்தவர் ஒரு தளபதி வந்தார். அவர் வந்து இந்த நாட்டில் போர் புரிந்து அந்த கோவிலை திறக்கிறார். அப்ப மாணிக்கபூர் படையெடுத்து வந்த போது இந்த சாமியெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, அர்த்தம் பண்றத ஒரு லிங்கத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. மாணிக்கவர் வந்து என்ன பண்ணா அந்த லிங்கத்தை உடைச்சிட்டான். அப்போ அவர் வந்து பாக்குறாரு, அந்த லிங்கம் உடைஞ்சு கிடக்கு. வீரவேல், பழனிமலை ஆண்டவருக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு.
ஏத்தாதே ஏத்தாதே மோட்ச மட்டும் போடுங்க. பஸ் சைடு பாத்ரூம் சைடு மைக்க மட்டும் போட்டு விடுங்க. மைக்க மட்டும் போடுங்க. நம்ம மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்க வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைத்து பொறுப்பாளர்களும் கண்டிப்பான முறையில் கைதாகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பொறுப்பாளர்கள், கிளை கமிட்டி பொறுப்பாளர்கள் அனைவரும் கைதாகும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.